சார், இப்ப தங்கம் விலை தொடர்ந்து ஏற்றம் கண்டுகிட்டே இருக்கு. இது எதனால சார்? ஒரு
இது பல்வேறு காரணங்கள் இருக்குது சார். இதில் வந்து பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய பொருளாதார இதுவும் இது சார்ந்திருக்கு.
ஆ. ஓகே.
அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் விலை ஏறி இருக்கு அப்படின்னா, ஒன்று இந்திய ரூபாயோட மதிப்பு விலை குறைஞ்சிருக்கு, அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஃபெடரல் ரிசர்வ் வங்கி வந்து தன்னுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைச்சி பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அதனால முதலீட்டாளர்கள் தங்கத்தின் பக்கம் சாய்ந்து அதில் முதலீடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
இதனால தங்கத்துக்கு டிமாண்ட் ஆகுது. தங்கத்துடைய ரேட் இன்னும் தாறுமாறாக விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கு.
சார், இப்ப இந்த வருட இறுதிக்குள்ளதான் எண்பத்தஞ்சாயிரத்தை தொடும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா செப்டம்பர் மாசம் கடைசியிலேயே இப்ப இந்த எண்பத்தஞ்சாயிரங்கிற விலைய
விலை வந்துருச்சு.
ஆ.
இந்த வருட இறுதிக்குள்ளேயே ஒரு லட்ச ரூபான்ற இலக்கை நோக்கி அடுத்த பயணம் போய்கிட்டு இருக்கு.
ஆ. ஓகே. இப்போ ஒரு லட்சத்தை தாண்டிருங்கிறீங்களா?
கண்டிப்பா.
இப்ப இந்த இந்தியா அமெரிக்கா இடையே அந்த வர்த்தகம் தொடர்பா அந்த இறக்குமதிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறாங்கல்ல சார், அதோட இது தாக்கம் எதுவும் இருக்குமா இந்த தங்க?
ஆமா. ஆமா, கண்டிப்பா அதுவும் ஒரு காரணம்.
மற்ற விலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி குறைச்சு இப்ப வந்து விலை குறைவா விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து வீட்டு உபயோகப் பொருள்.
கோல்டுக்கு கோல்டுல பொறுத்த வரைக்கும் எந்த வித மாற்றமும் இல்லை.
ம். இப்ப அடுத்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா? அதாவது குறைஞ்சாலும் எவ்வளவு குறையும்னு எதிர்பார்க்கலாம்?
குறைஞ்சா ஒரு ஐநூறுரூவா பர் கிராமுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆனா பெரிய அளவுல குறைய வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை.
Okay okay. ஆனா இப்ப அந்த அக்ஷய திருதியை முன்னாடி எல்லாம் அறுபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் இருந்துச்சு. இப்ப திடீர்னு எண்பத்தஞ்சாயிரம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் உயர்ந்திருக்கு.
ஆமா, ஆமாங்க.
இதை எப்படி சார் பார்க்கலாம்?
இது வந்து ஒரு சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் பிரச்சனையான ஒரு விஷயம்தான்.
ம். ம். ஓகே.
ஏன்னா இந்த அளவுக்கு போனால் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு கோல்டில் வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும்.
ம். இல்ல, இப்ப நடுத்தர வர்க்கத்தினர் தங்கத்தை நினைச்சே பார்க்க முடியாது அப்படிங்கிறத நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
இருந்தாலும்
அதை பத்தி உ- ஏன்னா நீங்க ஒரு தங்க நகை விற்பனையை பல வருடங்களா செஞ்சுட்டு இருக்கீங்க. இதை எப்படி சார் பார்க்கலாம்?
ஆமாங்க, இது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மந்தமான சூழ்நிலைன்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
பொருளாதாரத்தில் அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசங்கள் இருக்கு.
ம்.
அதனால கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ம். இல்ல, இப்ப அவங்க நடுத்தர வர்க்கத்தினருக்கு ம்.
இருந்தாலும் மக்கள் விலை ஏறிக்கிட்டே இருந்தாலும் அதான் ம விலை ஏறிக்கிட்டே இருந்தாலும் சிறு சிறு அளவில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி மாதாந்திர தவணை திட்டம் அந்த மாதிரி இதில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறது நல்ல விஷயமா நான் கருதுறேன்.
ம். ம். சார், இப்ப தொடர்ந்து வந்து இந்த பங்குச்சந்தையும் நேத்து சரிவோட துவங்கியிருக்கு. இப்ப தங்க நகை மீதான அந்த முதலீடு அதிகரிச்சிருக்கா சார்?
ஆ
தங்கம் மீத வந்து இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்றாங்களா?
ஆமாம், அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அதுதான், அது ஒரு மிகப்பெரிய காரணம்.
Okay okay. இல்ல, இப்ப இந்த அதே மாதிரி சுரங்கங்கள்ல இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய தங்க அந்த இருப்பும் குறைஞ்சுக்கிட்டே வருது. அதுவும் ஒரு காரணமா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
ஆ அதுவும் ஏன்னா இப்போ உலகத்திலே இருக்கிற தங்கம் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் டன் இருக்கு.
ம். ஓகே.
இன்னும் ஐம்பத்தி ஏழாயிரம் டன் தான் சுரங்கத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
அது எல்லாமே வெட்டி எடுக்க எடுக்க எடுக்க
ஆ.
குறைஞ்சிக்கிட்டே தான் வரும்.
Okay okay.
ஆமாம் சார்.